விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி விற்பனை வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா டிராக்டர் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம Moorthi Agritech YouTube சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நான் தினந்தோறும் விவசாய சம்மந்தமாக பதிவிடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவையான டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸை குறைந்த விலையில் நேரடியாக விவசாயிகளிடம் வாங்கி பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு model Mahindra Arjun ultra one diesel engine வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஓனர் வண்டிங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு மணி நேரம் பக்கமாக வண்டி ஓடி இருக்குங்க. வண்டியோட கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா குட் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி வந்து gear box oil, engine ஆயிலெல்லாம் change பண்ணி வண்டி தெளிவாக வச்சுருக்காங்க. வண்டியில் வந்து எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லைங்க. டயர் கண்டிஷனெல்லாம் பார்த்தீங்கன்னா பேக் டயர் வந்து ஒரு எண்பது பர்சன்டேஜ் கண்டிஷனாக இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு டு நாற்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டிக்கு கூட பார்த்தீங்கன்னா ஊக் பெட் கொடுத்துட்றாங்க. புக்கு கையில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் இல்லைங்க. டேக்ஸ் வந்து பெண்டிங்கில் இருக்குது. இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் தாங்க இந்த வண்டி விற்பனைக்கு இருக்குது. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஓனர் தரப்புலேருந்து மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்லியிருக்கு அப்படிங்க. நேரில் போனீங்கன்னா அனுசரித்து வாங்கிக்கலாங்க. Mahindra Arjun ultra one diesel engine வண்டி தேவைப்படும் விவசாய நண்பர்கள் மேலே இருக்கிற த்ரீ டாட் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓப்பன் ஆகும். அதில் வண்டி உரிமையாளரோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அவர் கால் பண்ணிவிட்டு நேரில் போய் வண்டி ஃபுல்லாக செக் பண்ணி ஓட்டி பார்த்து மேற்படி விலையை பேசி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மகேந்திரா டிராக்டர் தேவைப்படும் விவசாய நண்பர்களுக்கு உதவியாக இருக்கும். உங்கள்கிட்டயும் ஏதாவது power tiller, power weeder, tipper, tractor, J C B, mini tractor, ரொட்டவேட்டர் போன்ற விவசாயம் சார்ந்த உபகரணங்கள் விற்பனைக்கு இருந்துச்சுன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா அந்த சேனலோட ஃபோர் பேஜில் இருக்கிற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஃபோட்டோ மற்றும் டீட்டெயிலை சென்ட் பண்ணுங்கள். உங்களோடதையும் நேரடியாக விற்பனை பண்ணி கொடுத்துட்றோம். நன்றி நண்பர்களே.